ஹலோ, வணக்கம். இந்த வீடியோவில் time and work, காலம் மற்றும் வேலையில் ஒரு கணக்கு பார்க்கலாம். இந்த கணக்கு குரூப் 2 2024இல் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. பி என்பவர் ஏ என்பவரை விட 20% அதிகமாக வேலை செய்கிறார். ஏ ஒரு வேலையை 7.5 மணி நேரத்தில் செய்து முடிக்கிறார் எனில் பி மட்டும் அந்த வேலையை செய்து முடிக்க எத்தனை மணி நேரம் எடுத்துக்கொள்வார்? நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த கொஷினை எப்படி சால்வ் பண்ணலான்னு பாருங்கள். நமக்கு ஆல்ரெடி வந்து திறன் கான்செப்ட் தெரியும். திறன்னா வேறு ஒன்றும் இல்லை, வேலை பை நாட்கள். அதாவது ஒரு நாளில் ஒருத்தர் எவ்வளோ வேலை செய்கிறாரோ அதுதான் அவருடைய திறன். இப்போ இங்கே நாட்கள் அப்படிங்கிறது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா மணி நேரங்களில் இருக்குது. அதனால் வந்து நம்ம மணின்னு மாற்றிக்கிறோம். வேலையோட மதிப்பு நம்ம ஒன்றுன்னு எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ திறன் ஈக்குவல் டு 1 பை மணி அப்படிங்கிற ஃபார்முலாவை நம்ம பயன்படுத்த போகிறோம். அப்போ ஏவோட திறன் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா 1 டிவைட் பை அந்த 7.5 போட்டிருக்கோம். 7.5 அப்படிங்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா 15/2. அந்த கலப்பு பின்னத்தை நம்ம வந்து ஃப்ராக்ஷனாக, இம்ப்ராப்பர் ஃப்ராக்ஷனாக மாற்றுறோம், தகா பின்னமாக மாற்றுறோம், 15/2. ஸோ அதை நம்ம தலைகீழ எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு கேட்டால் 2/15. ஸோ ஏவோட திறன் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா 2/15ன்னு கிடச்சிருச்சு. இப்போ பியோட திறன் வேணும் அப்படின்னா நான் கவனிங்க, அவர் வந்து 20% அதிகமாக வேலை செய்கிறார். யாரை காட்டிலும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஏவை விட. அப்போ பி ஈக்குவல் டு 100க்கு 120, அதுதான் 20% அதிகம் அப்படிங்கிறதுக்கு மீனிங்கு. 100க்கு 120 இன்ட்டு ஏவோட திறன் வந்து 2/15. ஸோ அதில் 2/15ஆல் மல்டிப்ளை பண்ணியிருக்கோம். அந்த 120க்கும் 100க்கும் நம்ம வந்து காமன் ஃபேக்டர் கேன்சல் பண்ணுறோம். அதாவது என்னென்னு கேட்டிங்கன்னா 6 20 120, இங்கே வந்து 5 20 100. ஸோ 6க்கும் 5 வரும். இந்த 6 கூட மேலும் அந்த 15ஓட காமன் ஃபேக்டர் வந்து 3 இருக்கனால அந்த 3ஆல் நம்ம ஸ்ட்ரைக் அவுட் பண்ணோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா 2 3 ஆர் 6 வரும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா 5 3 5 5 5 3 ஆர் 15 வந்துடும். ஸோ 2 2 are 4, 5 5 are 25, 4/25 வந்து. அப்போ பியோட ஒரு திறன் வந்து 4/25ன்னு கிடச்சிருச்சு. இப்போ நம்ம ரிவர்ஸ் பண்ண போகிறோம். பி வந்து வேலையை முடிக்க ஆகும் நேரம் தான் கேட்டிருக்காங்க. நமக்கு எப்பவுமே நேரம் வேணும் அப்படின்னா அதை திறன் தலைகீழாக போட்டுக்கணும். அதாவது பியோட திறன் 4/5, அதை நம்ம தலைகீழாக போட்டோம் அப்படின்னா 25/4. ஸோ அதனோட விடை வந்து இப்போ இது வந்து இம்ப்ராப்பர் ஃப்ராக்ஷனில் இருக்குது. அதை நம்ம வந்து மிக்சடு ஃப்ராக்ஷனை மாற்றிக்கிறோம். 6 1 1/4 அப்படிங்கிறது. பட் எனிவே நாலு ஆப்ஷன்லேயுமே இந்த ஆப்ஷன் கொடுக்கல. பட் விடை வந்து 6.25 தான். Thank you.